இது முதல் முறை இல்லை. இது ஏதோ மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் பேசுகிற மாதிரி இருக்கு காங்கிரஸ் கட்சி பேசுறது. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா இந்த பழைய சினிமாவில் பார்ப்போம், யாரோ ஒரு ஹீரோ மாதிரி ஒருத்தர் வருவார், ஒரு வீட்டை கொள்ளையடிச்சு இந்த ஏழைகளுக்கு கொடுக்குறேன்னு இந்த ராபின்ஹுட் படம் மாதிரி இது ராபின்ஹுட் ரோல் பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு காலத்தில் இவ்வளவு நிலம் வச்சுக்கூடாது, லேண்டுன்றது ரொம்ப ஒரு ரேர் ரிசோர்ஸு, லேண்ட்லெஸ் பீப்புள் நிறைய நிலமற்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக லேண்ட் சீலிங் ஆக்டெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு சட்டம், இத்தனை ஸ்டாண்டர்ட் ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிலம்ன்றது இறைவன் கொடுத்தது. அந்த மாதிரிலாம் லேண்ட் சீலிங் ஆக்ட் வந்துச்சு. காந்தி இயக்கத்தில் ரொம்ப பெரிய தலைவராக இருந்தவர் வினோபா, அவர் ஒரு முனிவர் மாதிரி தனது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர். அவர் நிலம் உள்ளவங்ககிட்ட போய் நிலமற்ற ஏழைகளுக்கு நீங்கள் நிலம் கொடுங்க, உங்கள் நிலத்தில் கொஞ்சம் விட்டு கொடுங்கன்னு கேட்டப்போ லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை இந்தியாவில் அதை கொடுத்தாங்க. ஆந்திராவில் போச்சம்பள்ளின்ற இடத்துல தான் முதல்ல அது ஆரம்பிச்சது. அப்போ நிலம் நிறையா வச்சிருக்கிறவங்க ஏழைகளுக்கு நிலம் இல்லைன்னு கேட்டால் கொடுக்க தயாராக இருக்காங்க, இந்தியர்கள் அப்படி நல்லவங்களா இருக்காங்கன்னு புரிந்து கொண்ட வினோபா நாடு முழுக்க பூதான இயக்கம் நடத்தினார். இன்னைக்கு கூட நீங்கள் தமிழ்நாட்டில் பூதான லேண்ட் நிறைய இருக்கு. அது பஞ்சமி கிளாசிஃபிகேஷனில் அதுவும் வருது, பூதான் லேண்டு. அப்படி மக்களுக்கு இங்கே வந்து transfer of redistribution of wealth வந்து நடந்திருக்கு. இது முற்றிலும் வேறுபட்ட ஒரு வகையில் கொள்ளையடிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க காங்கிரஸில். இது யார்கிட்ட இருந்து பணத்தை யாருக்கு எடுத்து தர போகிறாங்க? அதில் எல்லா சமூக பின்னணியும் உள்ளவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த சமூகங்களில் இருக்கக்கூடிய பணக்காரங்களுடைய வெல்த் எடுத்து யாருக்கு தருவாங்க? இதெல்லாம் தெளிவற்ற ஒரு குழப்பமான நிலை, ஒரு அராஜகமான ஒரு பேச்சு காங்கிரஸ் கட்சியில். இதை முற்றிலுமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாம் அதை கண்டிக்கிறோம். 2006 மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தேசிய வளர்ச்சி கழகம் கூட்டம் நடந்துச்சு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டம். அந்த கூட்டத்தில் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது அவர் பேசிய உரை, அவர் யாராவது எழுதி கொடுத்தவர் பேசியிருப்பார், அவராக பேசுகிறவர் இல்லை. இந்த நாட்டினுடைய நேஷனல் ரிசோர்சஸ்ல ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி முஸ்லீம்களுக்கு இருக்குன்னு பேசினார். இதை மாதிரி ஒரு அக்கிரமம், ஒரு சமய சார்பற்ற நாடுன்னு பேசுகிற இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி சார்பாக பிரதமராக இருந்தவரை அநியாயத்துக்கு பேசியிருக்கிறார். இதை மாதிரி ஒரு தரந்தாழ்ந்த அக்கிரமமான ஒரு செயல் இருக்க முடியாது. நேஷனல் ரிசோர்சஸ்ல எப்படி முஸ்லீம்ஸ்க்கு எப்படி ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வரும்? அப்போ கிறிஸ்டியனுக்கு செகண்ட் ப்ரியாரிட்டி, இந்துனா தேர்ட் ப்ரியாரிட்டியா? ரிசோர்சஸ்னா எல்லாமே நேஷனல் ரிசோர்சஸ் தான். தெருக்குழாயில் தண்ணி வருது, முஸ்லீம்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டினா அப்போ முஸ்லீம் தான் போய் முதல் குடம் தண்ணி அவங்கள தான் பிடிக்கணும், அடுத்த குடம் தண்ணி இந்த மதம் பிடிக்கணும், அடுத்த குடம் இந்த மதம் பிடிக்கணும், அப்புறம் இந்த ஜாதி பிடிக்கணும். இது what is this?
இப்படிலாம் பேசிட்டு அவங்களால ஓட்டு வாங்கி ஆட்சியில் இருக்க முடியுது. ராஜீவ்காந்தி இந்தியாவில் பிரதமராக இருக்கும்போது மேகாலயா தேர்தலில் நாங்கள் ஜெயித்தால் வெற்றி பெற்றால் பைபிள் படி ஆட்சி நடத்துவோம்னு தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை இருக்கு. ராஜீவ் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது 85 to 89 அந்த காலகட்டத்தில் பைபிள் படி இப்போ அங்கே இருக்கிறவங்களாம் கிறிஸ்தவர்கள் பைபிள் படி பிறகு என்ன சமய சார்பற்ற தன்மையை பற்றி பேசுறது, வாய்களையே பேசுறது. இது மாதிரி பேச்சுக்கள் காங்கிரஸ் வந்து மறுபடியும் பிரிவினை நாட்களை நோக்கி போகுது. பிரதமர் அவர்கள் ரொம்ப சரியா சொல்லியிருக்கிறாரு. இப்போ காங்கிரஸ் பேசுகிற இந்த பேச்செல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் பேசுன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் பேசின மாதிரி இருக்கு, ஜின்னா பேசின மாதிரி இருக்கு. ஜின்னா பேசிய அதே வார்த்தைகளை, அதே உள்நோக்கத்தை வேறு வேறு வார்த்தைகளில் ராகுல் காந்தி வெளிப்படுத்துகிறார். அப்படிதான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது வாக்கு வங்கி அரசியலுக்காக தேசத்தை காவு கொடுத்து விட முடியாது. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா என்னன்னு விளக்கணும். அதை பற்றி சாம் பிட்ரோடா பேசியிருக்காரு. சாம் பிட்ரோடா தெரியும் உங்களுக்கு, காங்கிரஸ் கட்சியில் ரொம்ப முக்கியமான அறிவு ஜீவி, அயலக இந்தியர்களுக்கான பொறுப்பில் இருக்கிறார் காங்கிரஸ்ல அந்த செல்ல. அவர் சொல்லியிருக்கிறாரு, அமெரிக்காவில் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய சொத்துல இத்தனை பெர்சன்டேஜை கவர்மெண்ட் எடுத்துக்கணும். அமெரிக்காவில் அப்படி எடுத்துக்க முடியும். இந்தியாவில் இங்கே குடும்பம் இருக்கு, சமூக அமைப்புகள் இருக்குது, உறவு முறை சார்ந்த சமூகங்கள் இருக்கு. இங்கே எல்லாருமே அரசாங்கம் இல்லை. அமெரிக்காவில் அரசாங்கம் வந்து 60 வயசு ஆகிட்டா முழுக்க அங்கே அரசாங்கம் அங்கே அண்டர்டேக் பண்ணிக்கும். ஸ்வீடன் மாதிரி நாடுகளில் ஒருத்தருக்கு 60 வயசு ஆயிடுச்சுன்னா அவருக்கு ஒரு கிளர்க்கை அப்பாயின்ட் பண்ண அரசாங்கமே. 60 வயசான ஒருத்தர் ஒரு கிளர்க்கை வேலைக்கு வச்சுக்கலாம், உதவியாளரை. அந்த உதவியாளருக்கு அரசாங்கம் சம்பளம் தரும். இந்தியாவில் தருவாங்களா? அப்போது ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனி கலாச்சாரம், பாரம்பரியம் இருக்கு. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலுக்காக ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்ன்ற பேரில் ஒரு பெரிய ஒரு வன்மத்தை காமிச்சிருக்காங்க. அதில் சமூகங்களெல்லாம் இணைச்சி பேசியிருக்கிறாங்க. மத ரீதியாக தூண்டல் அதில் இருக்குது, ஜாதி ரீதியாக தூண்டி விடுகிற போக்கு அதில் இருக்குது. இந்த நாட்டில் ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தையும் கலவரத்தையும் அபாயத்தையும் விளைவிக்கிற திட்டம். அதை பிரதமர் அவர்கள் பொருத்தமான நேரத்தில் கண்டிச்சிருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்று தமிழ்நாடு முழுக்க ஆங்காங்கே ஊடக சந்திப்பு நடத்தி இதை பற்றி பேசணும், காங்கிரஸை கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் மதுரையில் இன்னைக்கு காங்கிரஸை கண்டித்து இந்த ஊடக சந்திப்பு, தேவை என்றால் தேர்தல் முடிந்த பிறகு காங்கிரசினுடைய உள்நோக்கத்தை இன்னும் அம்பலப்படுத்துவது மாதிரியான நிகழ்வுகள் தொடரும்.
சரி சார், அப்புறம் எதுக்கு அவர் இஸ்லாமியர்களுடைய குழந்தை பெற்றுக்கொள்வதை பத்திலாம் ஏன் பேசணும்?
முஸ்லீம் சொன்னாரா?
சொல்லலையா?
எங்கே சொன்னார்?
முஸ்லீம் அப்ப முஸ்லீம்ங்கிற வார்த்தையை காங்கிரஸும் பயன்படுத்தல.
அவனும் பயன்படுத்த, நீங்க ஏன் பயன்படுத்துறீங்க சார்?
நீ கேட்கிறேன் சார்.
பிரதமர் முஸ்லீம்கள்னு வார்த்தை பயன்படுத்தினாரா? நீங்க மூலினா நீங்க சார் காது தொட்டு பாக்குறீங்க?
மூலினா நீங்க ஏன் காதை தொட்டு பார்க்குறீங்க? குழந்தை பெற்றுக்கிறத பற்றி பேசினா உடனே முஸ்லீம்னு நீங்கள் தான் முடிவு பண்ணுங்க. நீங்கள் தான் கம்யூனல் மீடியா. காங்கிரஸ் மாதிரியே கம்யூனலாக இருக்கக்கூடாது. முஸ்லீம்கள்ன்ற வார்த்தையே மோடி அவர்கள் எங்கேயுமே பயன்படுத்தலை.
Sir, then
நீங்க அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க?
why from the second page the Prime Minister keeps on focusing on the minorities, sir, if it is not so?
இல்ல, வாக்கு வங்கிக்காக காங்கிரஸ் பயன்படுத்துறாங்கன்னா அப்புறம் Modi
Why it should be done on the minorities?
It should be because redistribution of வெல்த்ல என்ன சொல்லியிருக்காங்க?
பயன்படுத்துறது.
மைனாரிட்டிஸ் வார்த்தை பயன்படுத்திருக்காங்களா அவங்க காங்கிரஸ்ல? First access, first priority to national resources is Muslims அப்படின்னு மன்மோகன் சிங் ஏன் பேசினாரு? அது தப்பு இல்லையா? அப்போ எந்த ஊடகமாவது மன்மோகன் சிங் அப்படி பேசக்கூடாது, சமய சார்பற்ற நாடுகளில் முஸ்லீம்களுக்கு என்ன முன்னுரிமை, கிறிஸ்தவனுக்கு என்ன முன்னுரிமை, இந்துக்கு என்ன, எல்லாருக்கும் தான் முன்னுரிமை. துக்ளக் சோ அதை பத்தி கண்டிச்சு ஒரு கட்டுரை எழுதினார் மன்மோகன் சிங் பேசினதை. ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டிக்கெட் ரிசர்வ் பண்றோம், ரிசர்வேஷன் கூட ஒரு நேஷனல் ரிசோர்ஸ் தான். அப்போ ரிசர்வேஷன் கவுண்டர்ல முதல்ல முஸ்லீமுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுத்து போட முடியுமா? அதுக்கப்புறம் கிறிஸ்டியன், இந்து இல்லை இந்து அல்லது கிறிஸ்டியன், இப்படி ரிலிஜன் அடிப்படையில் போட முடியுமா? What is this? ஒரு நான்சென்ஸ் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க காங்கிரஸ்ல. அதை கண்டிக்கிறதுக்கு யாரும் முன் வரல இந்தியாவில்.
இந்த பிரதமர் யாரை தான் சொல்றாரு? யாரை சொல்றாரு?
நீங்க வியாக்கியானம் கொடுக்காங்க சார். பிரதமர் யாரை சொல்றாருன்னா கேள்வி கேளுங்க, அவர் பதில் சொல்லட்டும்.
அதுதான் கேட்கிறேன்.
நீங்க முஸ்லீம்களை சொல்றாருன்னு ப்ரீ செட் நோஷனோட பிரைம் மினிஸ்டருடைய ஸ்டேட்மெண்ட் நீ கொஸ்டின் பண்ணக்கூடாது.
சரி, நீங்க சொல்லுங்க, யாரை சொல்றாரு பிரதமர்?
யாரை சொல்றாரு?
யாரை சொல்றாரு சார்?
நீங்க ஏன் முதல்ல முஸ்லீம் சொன்னீங்க?
நீங்க முஸ்லீம் சொன்னதால நாங்க சொல்றேன்
இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அண்ட் குழந்தை பெற்றுக்கிறோம். குழந்தை பெற்றுக்கிறவங்க கிறிஸ்டியன் அதிகம் குழந்தை பெற்றுக்கலையா? இந்துக்கள் பெற்றுக்கலையா? இல்ல ஜாதி ரீதியாகவும் பல பல சமூக குழந்தை பெற்றுக்கலையா?
சார். குழந்தை பெற்றுக்கெல்லாம் தனித்தனி மனுஷங்களோட உரிமை சார்ந்தது.
நீங்க குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு சொன்ன உடனே நீங்க முஸ்லீம்னு எடுத்துக்கிறீங்க.
No, no, sir.
நீங்க சொன்னீங்கல்ல சார்,
இல்ல,
Srinivasan, sir, by taking up the minorities issue, are you trying to polarize the entire, the next phase
Congress சொல்லல.
by taking up the minority issue, Congress wants to polarize the whole India as Hindu and Muslim.
of
What Jinnah did pre-independence period, that Rahul Gandhi is doing now. It's not our intention. முன்னால ஹிந்து இந்தியா முஸ்லீம் இந்தியான்னு பிஃபோர் ஃப்ரீடம் பிரிச்சாங்க. அந்த வழியில நீ காங்கிரஸ் போகுது. சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் என்ன செஞ்சாங்களோ அதை நீ காங்கிரஸ் பண்ணுது. Which should not be. வயநாடுல நீங்க நிக்கலாம் சார், உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு இருந்தா தான் ஜெயிக்க முடியும் நிலைமை உங்களுக்கு இருக்கலாம். அதுக்காக தேசத்தை காவு கொடுத்துட்டு வயநாடுல ஜெயிக்க கூடாதுல்ல
அவங்களுக்கு ஆதரவா பேசுறது தேசத்தை காவு கொடுக்கறதாயிருமா?
சார். சொத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி என்ன அர்த்தம் சொல்லுங்க?
அவங்க சொல்லல சார், அவங்க இவங்களுக்கு தான் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா என்னன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். சொல்லிருக்கல, விளக்கம் அப்படித்தானே கொடுக்குறாங்கல்ல சார்.
என்ன சொல்லியிருக்காங்க? யாருக்கு
ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்துக்கு விளக்கமே காங்கிரஸ் கட்சி அப்படிதான் கொடுக்குறாங்க. சாம் பிட்ரோடா என்ன சொல்லியிருக்காரு இன்னைக்கு?
என்ன சொல்ற?
எடுத்து எல்லாரும் கொடுக்கணும், அதுல எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டி இப்படி எல்லாம் பிரிக்கிறாங்க.
எல்லாருக்கும் தான் சார் கொடுக்குறாங்க.
எல்லாம் அப்புறம் யார்கிட்ட எடுக்க போறீங்க?
யார்கிட்ட எடுக்க போறோம்.
யார்கிட்ட எடுக்க போறீங்க?
யார் யார் கடந்த ஆட்சிகளை எடுத்தாங்களோ அவங்கள்ட்ட எடுக்க போறோம் சார்.
யார்கிட்ட இருந்து சார் எடுக்க போறீங்க நீங்க? ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னு என்ன அர்த்தம்? ஒரு பொண்ணு 100 பவுன் நகை வச்சிருக்காங்க, ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி 100 பவுனுக்கு மேலே வைக்கக்கூடாது. நம்ம மோடி ஐயா அதை குறிப்பிட்டிருக்காரு. இப்போ 100 பவுனுக்கு மேலே எடுத்துட்டீங்க. 110 பவுன் வச்சிருக்கிற ஒரு பெண்மணிகிட்ட இருந்து 10 பவுன் நகை எடுக்கிறீங்க, அதை யார்கிட்ட கொடுக்க போறீங்க சொல்லுங்க? முதல்ல ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா என்ன பெரிய அக்கிரமமா ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. Constitutional guarantee sir, fundamental right to possess assets. சொத்துரிமை என்பது அடிப்படை உரிமை. அதுல ஏதாவது மாற்றம் வரணும்னா அது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்ல வரணும். அதை எடுத்து யாருக்கு கொடுப்பேன்னு என்ன அர்த்தம்? பிரைம் மினிஸ்டர் 2006 இருந்து இதை கோரலேட் பண்றார். நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலில் மன்மோகன் சிங் பேசினதுலேருந்து கவுண்ட் பண்ணி இது ஒரு சீக்வன்ஸ், இது ஒரு ஆர்டர் இருக்கு, இது காங்கிரஸுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு பதில் சொல்லணும்.
அதே அவங்களும் சொல்றாங்க சார், பிரதமருக்கும் இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்கு, தொடர்ச்சியா 2002ல இருந்து அவரும் இப்படி ஒரு பேட்டர்ன்ல தான் பேசிட்டு வராருன்னு சொல்றாங்க.
பிரதமர் ஒரு ரெஸ்பான்சிபிள் பிரைம் மினிஸ்டர்ல அவர் சொல்லி ஆகணும்ல. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா நாளைக்கு இதில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும், சொல்லணும்.
Sam Pitroda has clarified and denied that he has been misunderstood.
Misquoted இல்லை, misunderstood.
Misunderstood.
Sir, now also I ask Congress to clarify your stand. Redistribution of வெல்த்னா என்னன்னு சொல்லுங்க. இந்த மதுரையில் யார்கிட்ட இருந்தாலும் சொத்தை எடுக்க போறீங்க, யார் கொடுக்க போறீங்கன்னு மதுரையில் உள்ள காங்கிரஸ் கட்சியாக சொல்லட்டும். We agree. முதல்ல கிளாரிஃபை பண்ணுங்க. முதல்ல காங்கிரஸ் கட்சி குடும்பத்திலிருந்து எடுங்க சார். இல்லை தமிழ்நாட்டில் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா முதல்ல கருணாநிதி குடும்பத்திலிருந்து ஆரம்பிங்க. அவங்ககிட்ட தான் சொத்து நிறைய இருக்கு. கருணாநிதி, ஸ்டாலின் அந்த சொத்தெல்லாம் எடுத்து அவங்களுக்கு கொடுங்க. அது ஏழைகளுக்கு கொடுப்போம்ன்ற வார்த்தை கூட இல்லை அதில். அல்லது யார் டிசர்விங்க, யார் பிபிஎல்லோ இல்லை.
எல்லாருக்கும் தராங்களா சார்? நீங்க தான் சொன்னீங்க SC ST OBC minorities.
சரி சரி சார், ஓபிசியில் பணக்காரங்க இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க ஏதோ ஒரு இன்டென்ஷன்ல பேசிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்காதீங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஓபிசியில் ரிச் பீப்புள் இல்லையா? இந்தியாவில் எல்லா இண்டஸ்ட்ரீஸும் ஓபிசி தான், எல்லா ட்ரேடர்ஸும் ஓபிசி தான். அப்போ அவங்க ஏழையா இருக்கிற ஒருத்தங்கிட்ட எடுத்து மறுபடியும் பணக்காரங்கிட்ட கொடுப்பீங்களா? ஓபிசின்றதுனால ஜாதி மத அடிப்படையில் தான் கொடுப்பீங்களா?
எக்கனாமிக்கலா அதுல டிஃபைன் பண்ண முடியும்ல சார் அவங்களுக்கு.
அப்போ அது விளக்கிட்டு சொல்லுங்க சார். விளக்குற வரைக்கும் பிரச்சனை தானே வரும்.
சார் விளக்கி சொல்லுவாங்க சார், அது ஃபியூச்சரில் சொல்ல போகிறாங்க. அதில் என்ன இருக்குது? இப்போ மோடி அவர்கள் வந்து விளக்கம் கொடுக்குற அவங்களும் சொல்லுவாங்கல்ல.
அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச விளக்கத்தை உள்ள அபாயத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம், அவ்வளோதான்.
கரெக்டு தான் சார். இல்லை, அவங்க வின் பண்ணதுக்கப்புறம் ஒருவேளை வந்து அந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் அவங்க பண்ணி கொடுக்க போகிறாங்க.
வின் பண்ணா பார்க்கலாம், வின் பண்ணா பார்க்கலாம்.
அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கலாம்ல, அந்த மாதிரி இருக்கலாம்.
Sir, we will fight it tooth and nail. இது வந்து அனுமதிக்கவே முடியாது, இது அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அது மத அடிப்படையில் ஜாதி அடிப்படையில் துண்டாடுறதுக்கான ஒரு முயற்சி. இது ரொம்ப பெரிய அபாயத்தில் போய் முடியும்.
மத அடிப்படையில ஜாதி அடிப்படையில துண்டாடக்கூடாது. சித்திரை திருவிழாவுக்கு மட்டும் எப்படி சனாதனம் வருது?
எங்கே சனாதனம் வருது?
உங்களுடைய பதிவில் இருக்குல்ல சார்.
நீங்க தான் போஸ்ட் போட்டிருந்தீங்க, சித்திரை திருவிழால எல்லாம் சனாதனம்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருந்தீங்க.
சனாதனம் தானே அது.
எங்களுக்கு பெரிய சந்தேகமா இருக்கு சார்.
சித்திர திருவிழா சனாதனம் இல்லாமல் வேற எது சனாதனம்?
அது பண்பாடு சார், கல்ச்சர் சார், அது நாட்டார் வழக்கம் சார்.
என்ன சனாதனம்? அழகரை தூக்கிட்டு ஊர் ஊரா போற சனாதனம் இல்லையா?
கிடையாது சார். அழகர் வீதிக்கு வர சனாதனம் கிடையாது சார்.
வேற என்ன சனாதனம் இல்லை?
அழகர் கோயிலுக்குள்ள பேசுறீங்க
வெங்கடேசனுக்கு இது எழுதி அனுப்புங்க, அடுத்த ட்வீட்ல அவர் போடுவார்.
சார். அது நம்ம வேலை இல்லை சார், எங்க வேலை. நீங்க போட்டது நாங்க கொஸ்டின் கேட்கறோம், நீங்க ரெஸ்பான்ஸ் பதில்.
சார், இந்து மதம்ன்றது சனாதனம் சார். மொட்டை அடிக்கிறது சனாதனம், அக்கினி சட்டி எடுக்கிறது சனாதனம், தீக்குழி இறங்குறது சனாதனம், அழகர் கோயிலுக்கு போறது சனாதனம், கருப்பசாமி சனாதனம், ஐயனார் சனாதனம், மாடசாமி சனாதனம். நீங்க என்ன சனாதனம்னு என்ன விளக்கம்?
ஏன் சார் இந்து மதம்னு வராததுக்கு முன்னாடி கருப்பசாமி மாடசாமி இருந்தாங்க, அப்ப எங்க சனாதனம் வந்துச்சு?
நீங்க சனாதனம்னு நீங்க ஒரு விளக்கத்தை வச்சுக்கிட்டு இப்ப என்ன கேக்குறீங்க?
சனாதனம்னா என்ன சார் நீங்க சொல்லுங்கப்பா.
சனாதனம் இந்து மதம், இந்து தர்மம், இந்து வே ஆஃப் லைஃப்.
அப்ப இது இல்லாததுக்கு முன்னாடி இந்த கருப்பசாமி மாடசாமி சனாதனத்துல வருவாங்க.
எப்ப இருந்தாங்க? எப்ப இருந்தாங்க?
இது எப்ப இந்து மதம் வந்துச்சோ அதுக்கு முன்னாடி.
இந்து மதம் எப்பயுமே இருக்கு சார். எப்ப இருந்துச்சு வர நீங்க என்ன ஒரு டைம் ஃப்ரேம் வைக்கிறீங்க? எப்ப வந்துச்சு இந்து மதம் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, இந்து மதம் எப்ப வந்துச்சு சொல்லுங்க சார். எப்ப இந்து மதம் வந்துச்சு? கருப்புசாமி எப்ப வந்தார்? இந்து மதம் எப்ப வந்துச்சு சொல்லுங்க. நீங்க
கருப்பசாமி டைம் பீயிங் கிடையாது சார், அவர் ஆதியில இருந்து இருக்கார் சார்.
இந்து மதத்துக்கு டைம் பீயிங் கிடையாது. வேதாஸ் எப்ப வந்துச்சு? வேதத்துக்கு என்ன சார் டைம் பீயிங் இருக்கு சொல்லுங்க. வேதத்தை இந்து மதம் ஒத்துக்குவீங்களா? அதாவது குறைஞ்சபட்சம் அதை ஒத்துக்குவீங்களா? வேதத்துக்கு என்ன டைம் பீயிங்?
சார், அந்த குழப்பம் பொதுவாகவே இருக்கு.
இதிகாசத்துக்கு என்ன டைம் பீயிங் இருக்குல்ல?
இந்து மதம் எப்போ வந்ததுன்ற பொது குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கு சார்.
அண்ணன் என்ன சொல்றாரு? கருப்புசாமிக்கு அப்புறம் தான் இந்து மதம் வந்துச்சு சொல்றாரு.
இல்ல, அதுதான் அந்த குழப்பம் பொதுவா இருக்கனால தான் பிரச்சனை. இப்ப ஜீசஸ் கிரைஸ்ட்ல ஒரு விஷயம் சொல்றாங்க.
சார்
நீங்க சனாதனம்ன்றத புரிஞ்சுக்காம நீங்க ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க.
கரெக்டா
நான் சனாதனம்னா என்னன்னு சனாதனத்தை நான் சனாதனி சார். சனாதனம்னா என்னன்னு ஒரு சனாதனி தான் சார் விளக்கணும். நீங்க எப்படி சார் விளக்க முடியும் சனாதனத்தை ஏத்துக்காதவங்க?
சார் சார் அது சனாதன இந்து மதமா இல்லையாங்கிறதெல்லாம் வேற டிஸ்கஷன் சார். நாங்க அதுக்குள்ள போல. சித்திரை திருவிழாக்குள்ள எதுக்கு சனாதனம் வருது?
சித்திரை திருவிழாவும் சனாதனமும் இன்செப்பரபிள். சனாதனம் தான் சித்திரை திருவிழா, சித்திரை திருவிழா தான் சனாதனம். நான் தான் எல்லாமே சொல்லிட்டேனே. அக்கினி சட்டி எடுக்கிறது சனாதனம் தான், தீக்குழி இறங்குறது சனாதனம் தான், மொட்டை அடிக்கிறது சனாதனம் தான்.
ஏன் சார் ஆதிவாசியா இருந்தனால இருந்து மொட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். சனாதனத்துக்கு எப்படி சார் மொட்டைக்கு சம்பந்தம் வரும்?
ஆமா, அதான் சனாதனம். நீங்க சனாதனம்னா என்ன நீங்க சொல்லுங்க. அப்போ எது சனாதனம் நீங்க சொல்லுங்க.
சனாதனம்னா ஏற்றத்தாழ்வு தான் சனாதனம்.
கிடையாது. நீங்க அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை யார் புரிஞ்சுக்கிறோம்?
சார், மக்களுக்கு இந்த குழப்பம்
மகாத்மா காந்தி சொல்றாரு அயாமி சனாதனி ஹிந்துன்னு சொல்றாரு.
எதுக்காக சொல்றாருன்னா
அயாமி சனாதனி ஹிந்துன்னு காந்தி சொல்றாரு. அப்ப காந்தி ஏற்றத்தாழ்வு அக்செப்ட் பண்ணிட்டாரு அர்த்தமா?
ஏற்றத்தாழ்வு உடைக்கணுன்றதுக்காக சொல்றாரு சார் சனாதன இந்துன்னு.
நீங்க ஐயா நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போங்க, சனாதன் அப்படின்னு மாசம் மாசம் பத்திரிகை வருது அவங்க வீட்டுக்கு. எங்க இருந்து வருது தெரியுமா? புட்டபர்த்தில இருந்து வருது, சத்யசாய் பாபா இதுல இருந்து. அது ஏற்றத்தாழ்வா? ஸ்டாலின் வீட்டுக்கு வருது சனாதன் பத்திரிகை, கேளுங்க, துர்காக்காக்கு வருது.
சரி சார், சித்திரை திருவிழா எத்தனை எவ்வளவு எத்தனை
சார் நீங்க உங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் சார் என் மேல திணிக்கிறீங்க?
கேட்கிறோம் சார். நாங்க அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல சார்.
உங்க அண்டர்ஸ்டாண்டிங்கை திணிக்காதீங்க.
நீங்க ஒரு
அப்ப சனாதனம்னா என்னன்னு கேக்குறீங்களே, அப்ப நான் சொல்றதானே சனாதனம், நான் தானே சனாதனி, நீங்க சனாதனியா? நீங்க சனாதனின்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற விளக்கத்தை நான் ஏத்துக்கிறேன். நான் சனாதனி டெக்ளேர் பண்றேன் இத்தனை மீடியா முன்னால. அப்ப நான் சொல்றதான் எக்ஸ்பிளனேஷன். நான் திருக்குறள் படிச்சிருக்கேன்னு சொல்றேன், அதுக்கு விளக்கம் சொல்லி. நீங்க திருக்குறள் படிக்கலன்னு சொல்றீங்க, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு பாருங்க. சனாதனம் நீங்க சனாதனி இல்ல இல்ல நீங்க இல்ல நீ
நாங்க விழாவை நாங்க செலிப்ரேட் பண்றோம், அதுக்கு சனாதனம் இல்லைங்கிறோம். இது கல்ச்சர் தான், இது பண்பாடு தான், இது நாட்டார் தான், வழக்கு தான் நாங்க எங்க வாழ்க்கைங்கிறோம்.
நாட்டார் வழக்கு நல்ல வழக்குலாம் இல்ல.
நீங்க சனாதனன்றீங்க.
சாமி கும்பிடுறது அழகர் என்ன எதுல வர்றாரு?
அழகர் எதுல வர்றாரு?
அது அழகர் எதுல வர்றாரு?
எதுல வர்றாரு சார்?
108 வைணவ திருத்தலங்கள் அழகர் கோயில் வருதா இல்லையா? அது சனாதனமா இல்லையா?
அழகர்
108 வைணவ திருத்தலங்கள்ல அழகர் கோயில் இருக்கா இல்ல? திருமாலிருஞ்சோலையை பத்தி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க? ஆழ்வார்கள் பாட்டு சனாதனமா இல்லையா? அந்த அழகர் தானே மீனாட்சி கல்யாணத்துக்கு வர்றாரு. மீனாட்சி கல்யாணம் சனாதனமா இல்லையா? அவர் தானே ஆத்துல இறங்குறாரு, குதிரை வாகனத்துல இறங்குறாரு.
மீனாட்சி கல்யாணமும் சனாதனமா? கல்யாணமும் சனாதனமா சார்?
எல்லாம் சனாதனம் தான்.
Sir, Sir, the issue is about Sam Pitroda and the Congress party. See, when the Prime Minister is up, இல்ல அல்ல, ஃப்ரெண்டோட எக்ஸ்டென்ஷன் தான், ஃப்ரெண்டோட எக்ஸ்டென்ஷன் தான்.
Our friend wants some clarification.
See, when the Prime Minister is, when the Sir, Professor Srinivasan, when the Prime Minister is vehemently opposing Sam Pitroda's statement, what happened to Manipur issue? See, the same voice is not coming for the Manipur.
This has nothing to do. மணிப்பூரில் ஒரு கிரைம் நடந்திருக்கு. அந்த கிரைமில் சம்மந்தப்பட்டவங்க அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பெயில் கூட கிடைக்கல. யாரெல்லாம் நீங்கள் சொல்கிற அந்த கிரைமில் இன்வால்வ் ஆனவங்கன்னு அரசாங்கம் எஃப்ஐஆர் போட்டிருக்கோ அத்தனை பேர் ஜெயிலில் இருக்காங்க. நான் பெயிலபிள் இருக்காங்க. இன்னும் கூட பெயில் வரல. ஒரு அரசாங்கம் என்ன பண்ண முடியுமோ அதை தி பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இதில் என்ன இருக்குது? மணிப்பூர் இஷ்யூக்கு சம்மந்தமே இல்லை. They are non bailable jail sir. இன்னைக்கு நாடு முழுக்க பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் குறித்து பேசுவதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. சென்ற ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தான்ல மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சை ஒரு சர்ச்சைக்குரியதாக காண்பிக்க காங்கிரஸ் கட்சி முயற்சித்திருக்கிறாங்க. இந்தி கூட்டணி முயற்சி செய்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தனது அறிக்கையில ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு அவங்க சொல்லவில்லை. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா செல்வத்தை மறுவிநியோகம் செய்தல். ஏன்னா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை மறுவிநியோகம் செய்ய போறாங்களா, இல்லை காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்து, நேஷனல் ஹெரால்டுங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய பத்திரிகை, அந்த பத்திரிகையை தான் குடும்ப சொத்தாக மாற்றி கொண்டார் சோனியா காந்தி அம்மையார்னு அவங்க மேலே எஃப்ஐஆர் இருக்கு. இப்போ பெயிலில் இருக்காங்க அவங்க, ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கி தான் இப்போ வெளியில் இருக்காங்க ராகுல் காந்தி, சோனியா காந்தி. அந்த வழக்கில் குடும்ப சொத்தாக கட்சி சொத்தையே மாற்றிக்கிட்டவங்க இன்னைக்கு பல குடும்பங்களின் சொத்தை எடுத்து யார் யாருக்கெல்லாமோ தாரை வார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி பிரதமர் மிக கடுமையாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறார். அதை கம்யூனலாக சித்தரிக்கவும் முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஒரு வகுப்புவாத கண்ணோட்டத்துடன் காங்கிரஸ் செயல்படுகிறது. இதை முற்றிலுமாக கண்டிப்பதற்கு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. பிரதமர் மிகச் சரியான தருணத்தில் இந்திய மக்களை எச்சரித்திருக்கிறாரு.